வணக்கம். JR HOME Craftsல இன்றைக்கி பார்க்க போகிறது ஸ்டோரேஜ் பேக்கு. இந்த ஸ்டோரேஜ் பேக்கு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு அளவெல்லாம் சொல்லிக்கிறேன். முதல்ல ஒம்பது இன்ச்சு இருபத்தி நாலு இன்ச்சு நீளம். இது ரெண்டு ஒரு நல்லா வந்து சரவணா ஸ்டோரு இந்த மாதிரி இதில் கேரி பேக் இருக்குமா ஜவுளி கடைகளில் கொடுக்குற அந்த கேரி பேக்கை கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு ரெண்டு பீஸு கிளாத் பீஸு, அது ரெண்டையும் நம்ம அடுக்கடுக்காக வச்சு நல்லா வந்து மூணு பக்கமும் தச்சு விட்டுக்கணும். ஒரு பக்கம் மட்டும் ஓப்பன் விட்டுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அதை அதை மாற்றி எடுக்கும்போது கரெக்டாக வரும். அது ரெண்டு பீஸை வந்து நம்ம தச்சு எடுத்துக்கலாம். இப்போ தச்சு எடுத்தாச்சு. இன்னும் ஒரு பீஸ் மட்டும் ஓப்பனாக இருக்குது. அது வழியாக நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். மாற்றி எடுத்தோன்னா அந்த க கடையில் உள்ள அந்த ஜவுளி கடை பேக் வந்து உள்ளே போயிடும். உள்ளே போய் ரெண்டு பக்கமுமே கிளாத் ஆயிரும். பாருங்கள், நல்லா கரெக்டாக வந்துடும். இதை கரெக்டாக எடுத்ததுக்கப்புறம் அந்த மேல் பகுதியையும் நம்ம தச்சு விட்டுக்கலாம். அதை நல்லா மடித்து விட்டு தைச்சிக்கோங்க. தைச்சதுக்கப்புறம் இதை கரெக்டான லெவலில் நம்ம மத்தியில் வச்சு நல்லா அசையாமல் பின் போட்டு நல்லா ஸ்கொயராக தைச்சி விட்டுருங்க. தைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு கிராஸையும் நான் இப்போ மடக்கி காமிக்கிறேன். அதே மாதிரி இந்த சைடு அந்த சைடு ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் தைச்சி விட்டுட்டு மாற்றி விட்டிங்கன்னா அழகான ஸ்டோரேஜ் பேக்கு ரெடி ஆயிரும். இது வந்து ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பீரோவில் வந்து kidsஓட ஜட்டி, பனியனு, சாக்ஸு இதெல்லாம் குப்பை மாதிரி கிடக்கும் கபோர்ட்லேயும் பீரோலையும். இதெல்லாம் நம்ம தனியாக எடுத்து வைக்கிறதுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அட்டைப்பட்டியிலலாம் வச்சா பாச்சான் அது இதுன்னு இருக்கும். நம்மளால் வந்து க்ளீன் பண்ணவும் முடியாது. இதை நம்ம வந்து துவைச்சிக்கவும் செஞ்சுக்கலாம். அதனால் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். ஹேண்டிலும் நான் வச்சுருக்கேன். நல்லா அதை அதை வச்சே இழுத்துக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.